மார்கழி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இன்றைக்கி கோயிலுக்கு போகலாம், நாளைக்கு கோயிலுக்கு போகலான்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு மார்கழி பதினஞ்சே வந்து வந்துருச்சு. சரி, இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசலும் திறப்பாங்க, இன்றைக்காவது கோயிலுக்கு வரியா அப்படின்னு எங்கள் மம்மி கேட்டதுனால சரி ஓகே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து ஃபோர் ஓ கிளாக்லாம் எழுந்து குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. சொர்க்கவாசல் என்னமோ மூணு மணிக்கே வந்து திறந்துட்டாங்க. பட் அந்த டைமில் போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அது இல்லாமல் மூணு மணிக்கெலாம் எழுந்துச்சி போகிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதுனால சரி ஒன் ஹவருக்கு அப்புறம் நம்ம மெதுவாக போகலாம், கூட்டம்லாம் கம்மிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் வந்து போனோம். பட் வந்து அந்த கூட்டம் கலையிற மாதிரியும் தெரியல, போக போக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்தது. அப்போ தான் தெரிஞ்சது, ஓ இத்தனை பேர் வந்து காலையில் மார்கழிக்கு வராங்க போல், நம்ம தான் இப்படி இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு போய் திருப்தியாக நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு ஊர்வலம்லாம் வந்துச்சு சாமி. ஸோ அதையெல்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்தோம். சரி வர வழியில் டியூஸ்டேவாக இருக்கே, முருகரை பார்க்காம இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வர வழியில் மலை ஏறி கைத்தமலை முருகனையும் வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ இந்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த லோ சரௌண்டிங்ஸில் இருந்து, திருப்பூர் சரௌண்டிங்ஸில் இருந்து கைத்தமலை வராமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் டைம் வந்து இந்த முருகரை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.